வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோ செடி வளர்ப்பு பற்றினதில்ல, ரெண்டு ரோஜாக்கள் பற்றின ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரோஜா பூக்கள் நம்மளுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். இன்றைக்கி நான் வீடியோவில் சொல்ல போகிறது வந்து ரெண்டு கொடி ரோஜாக்களை பற்றி. கொடி ரோஜாக்களில் பல நிறங்கள் இருக்குது. நான் இன்னைக்கு காமிக்கிறது வந்து ஒயிட் கொடி ரோஸ் பற்றி. இதுதான் வந்து ப்ராஸ்பரிட்டி ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒயிட் கிளைம்பர் ரோஸ். இது வந்து பூக்கும்போது மொட்டு பார்த்திங்கன்னா முதல்ல வந்து லைட் பிங்க் கலரில் வரும். அதுக்கப்புறம் தான் ப்ளூம் ஆன பிறகு இந்த மாதிரி ஒயிட் கலரில் வரும். சென்டரில் வந்து லைட் பிங்கிஷ் கலர் தெரியும். பூக்கள் வந்து ஒரு வாரம் வரைக்கும் செடியிலே வாடாமல் இருக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த நிறங்கள் வந்து அந்த பிங்க் கலர் மாறி கம்ப்ளீட்டாக வந்து ஒயிட் ஷேடுக்கு வந்துடும். இலைகள் வந்து கிட்டத்தட்ட 7 இலைகள் இருக்கும். மேக்ஸிமம் வந்து கொடி ரோஸ்லாம் பார்த்திங்கன்னா 7 இலைகள் வந்து இருக்க சான்ஸ் இருக்குது. அது வந்து நம்ம சக்கர் ஸ்டெம்முன்னு நினச்சிக்கிடக்கூடாது. இது வந்து முட்கள் ஜாஸ்தி இருக்காது, நல்லா நீளமாக வரும். கிட்டத்தட்ட 4 அடி நீளம் வரைக்கும் கூட வந்து அதோட எண்டில் தான் பூக்கள் பூக்கும். பூக்கள் நல்லா ப்ளூம் ஆன பிறகு இந்த மாதிரி சென்டரில் ஒரு மாதிரி லைட் எல்லோ கலரில் வந்து மாறி இதழ்கள்லாம் வந்து ரொம்ப பட்டை பட்டையாக ஒரு மாதிரி இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக ப்ளூம் ஆயிடுச்சுன்னா இது வந்து ஒரு பூ வந்து மண்ணில் விழுந்ததுனால அந்த மாதிரி இருக்குது. இந்த கொடி ரோஸ் பாருங்கள், இதுதான் வந்து க்ரீப்பர் ஜாக்கின்னு சொல்லக்கூடிய ரோஸு. இதுவுமே முதல்ல பூக்கும்போது இந்த நிறத்தில் இருக்காது. இது வந்து பூத்து ஒரு வாரம் ஆன பிறகு தான் இந்த மாதிரி பியூர் ஒயிட் கலரில் இருக்குது. இந்த பாட் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் பெரிய பாட்டில் வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட லீவ்ஸ் வந்து ஒன்று போல தான் இருக்கும். இதுலேயுமே 7 இலைகள் இருக்கும். இதுலேயுமே முட்கள் வந்து அவ்வளவு ஜாஸ்தியாக இருக்காது. ஆனால் இலைகள் வந்து ப்ராஸ்பரிட்டி ரோஸை விட அந்த இலைகள் முனை வந்து இன்னும் ஷார்ப்பாக இருக்கும். முதல்ல பூக்கும்போது இந்த மாதிரி ஒரு லைட் எல்லோ கலர் சேர்ந்தாப்புல தான் வரும். பூக்கள் பார்த்திங்கன்னா செவந்தி பூக்கள் மாதிரி இருக்கும். மொட்டுக்கள் வந்து ப்ராஸ்பரிட்டி ரோஸில் வந்து லைட் பிங்க் கலரில் வரும். இது வந்து லைட் எல்லோ கலரில் வரும். இதுலேயுமே பூக்கள் வந்து அந்த எட்ஜஸில் தான் பூக்கும். கொடி ரோஸ்னாலே நார்மலாக அந்த டிப்பில் தான் பூக்கும். இதுலேயுமே அதே மாதிரி தான் அந்த ஸ்டெம் வந்து நல்ல 3 அடி நீளம் வரைக்கும் வந்து அதுக்கப்புறம் தான் பூக்கள் வைக்கும். ரெண்டு கொடி ரோஸ்லேயுமே வந்து பூக்கள் வந்து பஞ்சாகவும் பூக்கும், இந்த மாதிரி சிங்கிளாகவும் பூக்கும். இந்த ரெண்டு கொடி ரோஸுமே நம்ம ஹாட் கிளைமேட்லேயுமே நல்லா வளருது. கிடைச்சனா நீங்களும் வாங்கி வளருங்க. இந்த ரெண்டு தொட்டியுமே பக்கத்தில் பக்கத்தில் வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்க. அந்த பெரிய தொட்டியில் இருக்கிறது வந்து க்ரீப்பர் ஜாக்கி, இது வந்து நார்மல் ப்ராஸ்பரிட்டி ஒயிட் ரோஸு. இதுதான் வந்து மேக்ஸிமம் எல்லா நர்சரிஸ்லேயுமே ஒயிட் கொடி ரோஸ்ன்னு கேட்டால் அந்த ப்ராஸ்பரிட்டி ரோஸ் தான் கொடுப்பாங்க. இதோட பூக்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். க்ரீப்பர் ஜாக்கி ரோஸ் வந்து கொஞ்சம் ரேர் தான். அது வந்து நம்ம வந்து இலைகள் வச்சு பார்த்து கண்டுபிடிக்கணும். இல்லைன்னா பூக்கள் இருந்ததுன்னா பூக்கள் வந்து இந்த மாதிரி செவ்வந்தி பூ மாதிரி இருக்கும், அதை வச்சு கூட கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த வெள்ளை கொடி ரோஜாக்கள் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்களே.